கோவில்பட்டி அருகே உள்ள சாயமலையில் அமைந்துள்ள மென்மேனி சாஸ்தா அய்யனார் கோவில் கொடை விழா சிறப்பாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கழுகுமலையில் உள்ள சாயமலையில் மென்மேனி சாஸ்தா அய்யனார் கோவில் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவில் கொடை விழா கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கி விழா நாட்களில் தினமும் காலை மாலையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. நேற்று இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் சாமக்கொடை பூஜை மற்றும் நையாண்டி மேளம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலை ஏழு மணிக்கு சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் கோவில் முன்பு நேர்த்தி கடனுக்காக ஏராளமான கிடாக்களை ஆடு மற்றும் சேவல்களை வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து பொங்கல் வைத்து வழிபாடும் நடத்தினர். தொடர்ந்து விநாயகர், பேச்சி பெருமாச்சி, இருளப்பன், சங்கிலி பூதத்தார், கருப்புசாமி, முத்துவீரன் உள்ளிட்ட பரிவார ஏழு தெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடு தீபாராதனை நடத்தினர். பின்னர் பன்னிரண்டு மணி அளவில் உச்சி கால பூஜை நடைபெற்றது. விழாவிற்கு சுற்று வட்டாரத்தை சேர்ந்த சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இல்ல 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 அவங்களும் இந்த வரைக்கும் வாரம் வாரங்காங்க, இன்ன வரைக்கும் வர மாட்டேங்காங்க. அது அப்படி.
சாமி மேல நில்லுங்க.